அது எனக்கு ஹிந்தி தெரியாது, குஜராத்தி தெரியாது. ஸோ வித்தியாசமாக எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது இந்த காலேஜுக்குள்ள, அந்த ஸ்கூலுக்குள்ள. அது போன உடனே அவங்க சொன்னாங்க, ஏபிசி மூணு செக்ஷன் இருக்கு. ஏல ஒன்லி நார்த் இந்தியன்ஸ், பியில் வந்து நார்த் இந்தியன், சவுத் இந்தியன், சியில் வந்து தமிழ் ஸ்டூடெண்ட். நீங்கள் எது பிக் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் முடிவு பண்ணிட்டேன், ஏல போயெல்லாம் நம்ம ஸ்கோர் பண்ண முடியாது, பிலையும் பண்ண முடியாது, சிலேயே போயிடுவோம் அப்படின்னு சியில் போனோம். அந்த சியில் போன போய் ஜாயின் ஆன சிக்ஸ் மந்த்ஸ்லேயே நான் மைண்டை செட் பண்ணிட்டேன், இந்த ஸ்கூலில் நான் ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டராக மாறணும்னு சொன்னால் இந்த டீச்சர்ஸ் என் மேலே அட்டன் அட்ட ஒரு எப்போவுமே என்னுடைய அவங்க கண் என் மேலே இருக்கணும், என்னை ஒரு ஸ்பெஷலாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் ஒன்று ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வரணும், டெஃபினட்டாக அது என்னால் முடியாது. அல்லது ஸ்போர்ட்ஸில் எல்லாத்துலேயும் பர்ஃபார்ம் பண்ணணும். I am too young to join a sport also. So ஒரே ஒரு வேளை ஸ்கூலில் ரொம்ப குறும்பு பண்ணால் அதனால நம்ம பர்ஃபார்ம் பண்ணி முன்னால் வந்துடலாமா அப்படின்னு ஒரு தாட் ப்ராசஸ் இருந்தது. குறும்பு பண்ணால் இன்னொரு பயம், ஏதாவது ஸ்கூல் விட்டு அனுப்பிச்சுடுவாங்க, வீட்டுக்கு சொல்லுவாங்க. ஸோ அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்போ இந்த ஸ்கூலில் யாரும் பண்ணாத சர்வீஸ் எல்லாம் நம்ம பண்ண ஆரம்பிக்கணும், அது மூலியமா நம்மளை வந்து முன்னால் கொண்டு வரணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். ஸோ நான் சிக்ஸ்த்தில் ஜாயின் பண்ண த்ரீ மந்த்ஸ்லேயே நான் நேராக லைப்ரரி போய் ஸ்கூலில், சார் இந்த லைப்ரரியை நான் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி கொடுக்குறேன், டெய்லி நாலு மணிக்கு ஸ்கூல் முடிஞ்சோடனே பண்ணுறேன் அப்படின்ன உடனே அந்த லைப்ரரியன் ரொம்ப ஹாப்பியாக பண்ண தம்பின்னார். நான் அந்த லைப்ரரியை டெஸ்ட் பண்ணி சுத்தம் பண்ணி புக்ஸை எல்லாம் நீட்டாக அடுக்கி அது கீழே என் கைப்பட எழுதி என்னென்ன புக்ஸுன்னு அதெல்லாம் ஸ்டிக்கர் போட்டு நீட்டாக வச்சேன். நீட்டாக வச்சதோடு இல்லாமல் அந்த லைப்ரரிக்கு வெளியில் இருக்கிற காரிடாரெல்லாம் சனி ஞாயிறெல்லாம் போய் நீட்டாக போட்டு கழுவு கழுவுன்னு கழுவி சுத்தமாக அந்த லைப்ரரியே ஒரு புது லுக்கு கொண்டு வந்தேன். அப்புறம் போய் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கிட்ட சொல்லி ரிப்பன் எல்லாம் வாங்கி போய் கட்டி அந்த ஸ்கூலுடைய பிரின்சிபலை பார்த்தா அந்த ஸ்கூலில் இருக்கிற வாத்தியாருங்க, டீச்சர்ஸ் எல்லாருமே நடுங்குவாங்க. அவர் ஒரு கோட்டு போட்டு அப்படி நேர் கோட்டு மாதிரி போட்டுட்டு ஒரு ஒயிட் பேண்ட் போட்டுட்டு க்ரீம் கலர் கோட் போட்டு அவர் பார்த்தாலே ஒரு டெரராக இருப்பாங்க. யாருமே அவரை பார்க்கறதுக்கு போக மாட்டாங்க. அவர் ரூமுக்கே நான் போனேன். அவர் ரூமுக்கு போய் இந்த மாதிரி நீங்கள் லைப்ரரியை ஓப்பன் பண்ணி வைக்கணும், அப்படின்னு சொன்னேன். அவரை வந்து கேட்டாரு, உனக்கு மூளை இருக்கு, அந்த லைப்ரரி வந்து ரொம்ப வருஷமா இருக்கு, அது எதுக்கு ஓப்பன் பண்ணணும்? இல்லை, இப்போ ஓப்பன் பண்ணணும், நீங்கள் வந்து இப்போ வந்து கிளீன் லைப்ரரியா இருக்கு, நீங்கள் வந்து பார்க்கணும்னு சொன்னேன். அவர் வந்தார். வந்து அந்த லைப்ரரியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஸ்டன் ஆகிட்டார். எப்படி இதை இப்படி ஒரு லைப்ரரி இவன் தலைகீழ மாற்றிட்டான் கம்ப்ளீட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அவர் என்னுடைய பேரை கேட்கிறார். ஸோ என்னுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு, அந்த கா ஸ்கூல்லேயே யார் டெரராக இருக்காங்களோ அவங்களுடைய மைண்டில் போய் என்னுடைய பேரை உட்கார வச்சுட்டேன். அதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் சக்ஸஸ். உடனே அவர் கூட போன உடனே நிற்க வச்சு என்னை பேசினவர் அவர் என்ன பண்ணாரு, உட்காருனார், இந்த சேர் கொடுத்தாரு. ஸோ என்னுடைய ஃபர்ஸ்ட் க்ரோத் அதுதான் என்னோட லைஃப்ல. அடுத்தது அவர் கேட்டார், உனக்கு வேற ஏதாவது தோணுதான்னாரு. இல்லை சார், டெய்லி ப்ரேயரெல்லாம் நடத்துகிறாங்க, பாட்டெல்லாம் பாடுறாங்க, இந்த நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் வந்து டெய்லி பர்த்டேன்னு சொல்லிட்டு கச்சோடி கொண்டு வர்றாங்க, கேக்கு கொண்டு வர்றாங்க, செலிப்ரேட் பண்ணுறாங்க இன்டர்வெல்ல லஞ்ச் டைமில், அதெல்லாம் நிறைய குப்பை போடுறாங்க, வேஸ்ட் ஆகுது டைம் எல்லாம், இதை என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். ஒவ்வொரு பர்த்டேக்கு ஒரு புக்கு கொடுக்க சொல்லுங்க. ஆயிரத்தி முந்நூறு குழந்தைங்க படிக்கிறாங்க, வருஷம் ஆயிரத்தி முந்நூறு புக்கு கிடைக்கும் லைப்ரரிக்கு, பத்து வருஷத்துல பதிமூணாயிரம் புக்கு கிடைக்கும், இந்த லைப்ரரிக்குள்ள நிறைய புக்கு வந்துடும். ரொம்ப அவருக்கு பிடிச்சி உடனே அதுக்கு பொறுப்பாக உன்னை போடுறேன்னு. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப், ஸோ ஒவ்வொரு ஒரு புக்கு கேட்டால் அந்த ஸ்டூடெண்ட் ஜாயில நாலு புக்கு கொண்டு வந்து கொடுப்பாரு. ஏன்னா அவர் டைஸில் ஏறி பர்த்டே விஷ் பண்ணி அந்த புக்கு கொடுக்கறது அவருக்கு ஒரு பெரிய த்ரில். ஸோ இப்படி ஸ்டெப் ஸ்டெப்பாக ஸ்டெப் ஸ்டெப்பாக என்னை நான் ஸ்கூலில் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திட்டேன். ஸோ எல்லா டீச்சர்ஸுக்கும் என்னோட பேர் தெரியும், எல்லா பிரின்சிபலுக்கும் எனக்கு தெரியும், எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் தெரியும். ஸோ ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலை எப்படி ஒரு ஸ்கூலுக்குள்ளே எடுக்கணும்னு நான் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து என்னை முன்னுக்கு நிறுத்திட்டேன். ஆனால் நான் படிச்சுட்டு வெளியில் வர்றப்போ ஒரு பெரிய கனவோடு தான் வெளியில் வந்தேன். பிஎஸ்ஜி காலேஜில் இன்ஜினியரிங்கில் எப்படி எங்கள் அப்பா சீட் வாங்கி கொடுப்பார், டெஃபினட்டாக நமக்கு ஒரு பைக் வாங்கி கொடுப்பார், அல்லது ஒரு கார் வாங்கி கொடுப்பாரு, இப்படியெல்லாம் கனவு கண்டுட்டு தான் வந்தேன். அந்த ஸ்கூல்ல இருந்து என்ன டீச்சர்ஸ் இருந்தாங்களோ இன்னைக்கு கூட நான் கொஞ்சம் பேர்த்து கூட அந்த ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறேன். அவங்கள பார்க்குறேன், மீட் பண்ணுறேன். ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு அவங்களுக்குலாம். அந்த ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே இந்த கனவோட வந்து சொல்றேன், எங்கள் அப்பா என்கிட்ட சொல்றாரு, எனக்கு பிஎஸ்சியில் வருஷம் ரெண்டு சீட்டு கொடுப்பாங்க, நல்லா படித்த பையங்களுக்கு கொடுக்கறதுக்கு.
படிக்காத பையங்களுக்கு ஒரு சீட்டை கொடுத்து நான் வேஸ்ட் பண்றதுக்கு தயாரா இல்லை. உன்னுடைய மார்க்குக்கு எந்த காலேஜில் சேரணுமோ அந்த காலேஜில் போய் கிடைக்குமோ அங்கே போய் சேர்ந்துக்கோங்க. நான் எந்த காலேஜில் சேர்றதுன்னு அப்ளிகேஷன் எங்கேயோ போட்டுட்டு இருந்தேன். கடைசியாக பொள்ளாச்சி கிடைச்சது. பொள்ளாச்சி போகலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் மாமா வந்தார். தம்பி, படிக்காம உங்கள் அப்பாவே இவ்வளோ பெரிய உணவு தொழிலை செய்கிறப்போ நீ ஏன் கேட்டரிங் காலேஜ் படிச்சுட்டு அதை விட பெருசாக உணவு தொழில் செய்ய முடியாது, செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி போட்டார். ஓ, இது ஒன்று இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டரிங் காலேஜ் பெங்களூர் போய் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ண உடனே பெங்களூரில் அப்போ இருந்த ஃபஸ்ட் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ரெண்டே ரெண்டு hotel, Western hotel, Taj West End and Ashoka. Catering முடிச்சுட்டு வெஸ்டர்ன் ஹோட்டலில் போய் ஜாயின் பண்ணேன் ட்ரைனியாக. எழுபத்தி அஞ்சு ரூபாய் சம்பளம். அந்த ஹோட்டலில் அசோக் வர்தன் ஒரு மேனேஜர் இருந்தார் தாஜில். அங்கே போய் ஃபஸ்ட்டு என்னை ஹவுஸ் கீப்பிங் போட்டாங்க. ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணணும், பாத்ரூம் க்ளீன் பண்ணணும். அடுத்தது கிச்சனில் போட்டாங்க. கிச்சன்லேருந்து ரெஸ்டாரண்ட் போட்டாங்க. ரெஸ்டாரண்ட் போட்ட உடனே அப்போது ரேஸ் கிரவுண்ட் நேர் எதிர்கால இருக்குது, ரேஸ் நடக்கும், நிறைய ரிச் பீப்புள் வருவாங்க, ஃபாரினர்ஸ் வருவாங்க. தாஜிலேருந்து தான் கேட்ரிங், காஃபி, டீ பெரும்பாலும் என்ன தான் அனுப்புவாங்க. அங்கே இருக்க வந்த அத்தனை பேர்த்தையும் பர்சனலாக என்னுடைய சர்வீஸில் அவங்க மனசில் என்னுடைய பேரை போய் உட்கார வச்சேன். திரும்ப அந்த ஹோட்டலுக்குள்ளே வர்றப்போ, அந்த அவங்க சாப்பிட வர்றப்போ ஃபர்ஸ்ட் என்னதான் கூப்பிடுவாங்க. அந்த அசோக் வர்தன் ஜிஎம்முக்கு அது ரொம்ப இரிட்டேட் ஆயிடுச்சு, என்ன ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டராக மாறிட்டே இருக்கு அப்படின்னு. அவர் என்னை கூப்பிட்டு கேட்டார், உன்னோட ஆசை என்ன அப்படின்னு கேட்டார். நீங்க உட்காந்துட்டு இருக்கிற இந்த ஜிஎம் சேர்ல உட்காரணும், அதான் என்னோட கனவு, அதுக்கு தான் இந்த ஹோட்டலில் வேலை செய்கிறேன், கண்டிப்பாக உட்காந்துருவேன் அப்படின்னு. அப்புறம் நான் ப்ரொமோட் ஆகி ப்ரொமோட் ஆகி ஒரு ஸ்டேஜுக்கு வந்தேன். அப்புறம் எங்கள் ஃபாதர் வந்தார், போதும் கோயம்புத்தூர் போகலாம், நம்ம போய் நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்தார். அப்படிதான் நான் annapoornaக்கு வந்தேன். annapoorna நான் வந்து கிரியேட் பண்ணதில்லை, முழுக்க முழுக்க எங்கள் ஃபாதரும் அவங்களோட பிரதர்ஸோடைய உழைப்பில் உருவான ஒரு ஸ்தாபனம். எங்ககிட்ட இன்னைக்கு ஒரு ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு பேர் வேலை செய்கிறாங்க. அந்த ஸ்தாபனம் என் கைக்கு கிடைக்கிறப்போ நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் பேர்த்துக்கு ஒரு நாளைக்கு கேட்டரிங் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நாங்கள் ஒன் லேக் பண்ணுறோம். பர் டே ஒன் லேக் பீப்புளுக்கு நாங்கள் கேட்டரிங் பண்ணுறோம். ஆனால் என்னுடைய கனவு வந்து கோயம்புத்தூர் பாப்புலேஷன் முப்பது லட்சம், ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் ரொட்டேட் பண்ணுறோம் பாப்புலேஷனை. அதை ஒன் பாயிண்ட் ஃபைவ் டைம்ஸ் பண்ணணும் பாப்புலேஷனை.
அப்போ என்ன பண்ணுறது? அடுத்த ஸ்டெப் திங்க் பண்ணணும். அடுத்த ஸ்டெப் திங்க் பண்ணுறப்போ ஃபர்ஸ்ட் நிறைய பேர் சிட்டிக்குள்ள நிறைய புது புது பிராண்ட்ஸ் வருது, காம்படிட்டர் வர்றாங்க. எல்லாருமே என்னோட ஃப்ரெண்ட்ஸு, நானே அசோசியேஷன் பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன். அவங்க கூட போய் கம்பீட் பண்ணுறதா அல்லது கஸ்டமரை சேஸ் பண்ணி பிடிக்கிறதா? ஸோ யாருக்கும் ஒரு ஹர்ட்டிங் இருக்காமல் பண்ணணும்னா கஸ்டமர் எந்தெந்த நுழைவாயிலிருந்து கோயம்புத்தூருக்குள்ள வர்றாங்களோ அங்கெல்லாம் அவுட்லெட்ஸை கொண்டு போயிடலாம் அப்படின்னு நாங்கள் இப்போ அவினாசி கொண்டு போயிட்டோம். அடுத்தது காங்கேயம் கொண்டு போகிறோம், பவானி கொண்டு போகிறோம், மேட்டுப்பாளையம் கொண்டு போகிறோம், இப்போ பொள்ளாச்சி வருது. ஆல்மோஸ்ட் ஒரு பத்து பன்னெண்டு இடத்துல பெரிய பெரிய அவுட்லெட் வெளியில் கொண்டு வரோம். வெளியிலேருந்து கோயம்புத்தூர் வர கஸ்டமர்ஸை அங்கேயே நம்ம வந்து அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணலாம். அது ஒரு பெரிய பொட்டன்ஷியல் இருக்குது அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். இன்னொரு எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது, இந்த ஸ்டார்பக்கெல்லாம் வந்து இந்தியாவுக்கு வராங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் காஃபி ஷாப் ஆரம்பிக்கிறாங்க. இரநூத்தம்பது ரூபா காஃபி, நானூறுரூவா காஃபி, கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் விற்கிறாங்க. உங்களை மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து காஃபி குடிக்கிறத விட அங்கே போய் உட்காந்து அப்படியே கொஞ்ச நேரம் பேசிட்டு செல்ஃபோனெல்லாம் பார்த்துட்டு பண்ணுறத ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக எடுத்துக்கிறீங்க. ஏன் நம்ம அந்த ஸ்டார்பக்கோட கம்பீட் பண்ணக்கூடாது? ஏன் எந்த விதத்தில் நம்ம லேக்கிங், எந்த விதத்தில் லேக்கிங் அப்படின்னு யோசனை பண்ணோம். அப்போது அதுக்கான சிஇஓஸ் எல்லாம் எடுத்தோம். இப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறப்போ நான் என்ன பண்ணோம், ஃபர்ஸ்ட் அவுட்லெட் ஒரு கேஎஃப்சி, ஒரு ஸ்டார்பக், அதுக்கு நடுவில் போய் ஒரு இடத்த எடுத்தோம். பர்பஸை பர்பஸை சேஸ் பண்ணி அந்த மாதிரி ஒரு இடம் வேணும்னு சொல்லி ஒரு six months one year wait பண்ணி அவங்க ரெண்டு பேரும் எடுத்ததுக்கப்புறம் நடுவில் இருக்கிற இடத்த போய் நாங்கள் எடுத்தோம். அதில் இப்போ கண்ண annapoorna வோட ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்ஸ் நாங்கள் ஃபர்ஸ்ட் அவுட்லெட் ஓப்பன் பண்ணிக்கிறோம். இன்ஃபேக்ட் உங்களுக்கு எங்களுடைய காஃபியும் இங்கே லான்ச் பண்ணோம், கோல்டு காஃபியும் லான்ச் பண்ணோம், டிஃப்ரெண்ட் மில்க் ஷேக்ஸ் எல்லாம் லான்ச் பண்ணோம், எல்லாமே பண்ணோம். நாங்கள் பண்ணி முடிச்சு ஓப்பன் முடிச்ச ரெண்டாவது நாள் பாம்பேலேருந்து மூணு பேர் ஸ்டார்பக்லேருந்து வந்தாங்க. சார் நீங்கள் காஃபி விற்கக்கூடாது. ஏன் சார் விற்கக்கூடாது? நீங்கள் நாற்பது ரூபாய்க்கு விற்கிறீங்க, நாங்கள் இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கிறோம், நானூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறோம். சரி, நீங்கள் எப்படி விற்க வேண்டாம்னு நீங்கள் சொல்லலாம்? பில்டிங் ஓனர் எனக்கும் ஆத்தரைஸ்ட் லீஸில் கொடுத்துருக்காரு, உங்களுக்கும் கொடுத்துருக்காரு, கேஎஃப்சிக்கும் கொடுத்துருக்காரு. இல்லை சார், நீங்கள் விற்றா எங்கள் சேல்ஸ் போயிடும்.
சரி, ஒன்று பண்ணுங்க, என்னுடைய காஃபியை உங்களுக்கு கொடுத்துறேன், நீங்கள் வாங்கி இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்றுக்கோங்க. இது ஒரு சாய்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். இல்லை சார், நாங்கள் இது வரைக்கும் ஃபில்டர் காஃபியை விற்றதில்லை. அப்புறம் எனக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் வந்துருச்சு. ஓ ரைட்டு, நம்ம வந்து காஃபி ஸ்டார் பக்கை விட பெட்டராக பண்ணுறோம் போல இருக்குன்ட்டு. ஸோ நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், மூணு மாதம் நான் காஃபி விற்க மாட்டேன், மார்ச் வரைக்கும். நீங்கள் என்ன வேணால் மார்ச் வரைக்கும் பண்ணிக்கணும். மார்ச் முடிஞ்சு ஏப்ரல் ஒன்றாம் தேதி திரும்ப நான் காஃபி விற்பேன். அதுக்குள்ள நீங்கள் எப்படி டியூன் பண்ணணுமோ பண்ணிக்கோங்கன்னு இப்போ பிரேக் கொடுத்துருக்கேன். அந்த அவுட்லெட்டை we are taking into hundred outlet across Tamil Nadu in a different part, only for youngsters. அவங்களுடைய கன்வீனியன்ஸ், அவங்களுடைய ஃபோக்கஸ், அவங்களுடைய ஸ்டைல் ஆஃப், இன்னைக்கு வந்து சாப்பிட்றதுக்கு கூட ஒரு ஸ்டைல் வேணும், ப்ரெசன்டேஷனுக்கு ஒரு ஸ்டைல் வேணும். அந்த ஸ்டைலில் அதை எடுத்துகிட்டு போகணும்னு தனியாக அதை நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். இப்போது புது ப்ராடக்ட் எங்ககிட்ட நிறைய காஃபி யூஸ் பண்ணுறோம். ஒன் டைம் தான் நாங்கள் டிகேஷன் இறக்குறோம். அந்த பேலன்ஸ் இருக்கிற காஃபி தூளை வாங்கிட்டு போய் கேரளாவில் they converted into coffee மில்லை அடித்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர்னு கேரளாவில் விற்று they make a big money. அப்போ நான் என்ன சொன்னேன், ஏன் அந்த மாதிரி பண்ணணும், நம்மளே வேல்யூ ஆடட் பண்ணணும்னு சொல்லி தான் we converted into the coffee powder into a lip balm. So we launched a lip balm on Annapoorna's name, joining with some other good brand for nature. எங்கெல்லாம் annapoorna ஃபில்டர் காஃபி கிடைக்குதோ அவங்க கையில் இந்த ஃபில்டர் லிப் பாம் இருக்கணும். அவங்க போடுறப்ப அன்னபூர்ணாவோட ஃபில்டர் காஃபியோட ஃப்ளேவர் அவங்க லிப்பில் வரணும். அப்போ அதை லைவ்ல annapoorna வச்சுட்டே இருக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் அதை கொண்டு வந்திருக்கோம். இப்போ we are setting up one of the very, very, very modern uh, food factory in uh, Coimbatore. The work is going on. இன்னொரு டூ இயர்ஸ்ல முடியும். அது முடிஞ்சா அதுதான் one of the best food factory in India இருக்கும். ஏன்னா அது மாதிரி நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி எப்படி அந்த ஃபுட் ஃபேக்ட்ரி எடுத்துகிட்டு போகிறது. We have one more division where we make snack. எல்லா சவுத் இந்தியன் ஸ்நாக்ஸும் பேக் பண்ணி only F D A license in uh, South. We export to America in a big way, which that also we are going to expansion. இது எல்லாமே நான் பண்ணல, அதை தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கணும். எங்க கிட்ட இருக்கிற ஐயாயிரத்தி ஐநூறு பேர் தான் பண்றாங்க. நான் இதுல எதுவுமே பண்ணல, ஐடியா தான் நான் கொடுக்குறேன்னு அப்படியே முழுக்க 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 அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய நேரம், அவங்க என்னுடைய கம்பெனியை அவங்களோட சொந்த கம்பெனி மாதிரி நினைக்கிறாங்க. அதுதான் உண்மை. நான் எதுவும் பண்ணல. அதுக்கு நான் என்ன அவங்களுக்கு பண்ணணும் அப்படின்னா, என்னோட எம்ப்ளாயை நான் ஒரு நாள் எம்ப்ளாயை நினைச்சது கிடையாது. அவங்க என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ். அவங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்கும், ஒன்று மெடிக்கல் இருக்கும், ஒன்று ஸ்கூல் இருக்கும், ஒன்று பார்த்தீங்கன்னா வீடு இருக்கும். ஸோ அந்த ப்ராப்ளத்தை எல்லாம் நாங்கள் அட்ரஸ் பண்ணி we make them into one roof, one family. So everybody will grow together. அதுதான் எங்களுடைய ஆப்ஜெக்ட். அதனால தான் annapoorna வளருது. அடுத்தது ஒரு காம்படிட்டர் சார், நீங்கள் பக்கத்தில் இன்னொரு காம்படிட்டர் இருக்கிறாரு, அவர் இருக்காரு, நீங்கள் எப்படின்னு. நாங்கள் வந்து மூணு பாலிசி வெரி கிளியராக இருக்கிறோம். எந்த அவுட்லெட்லையும் நாங்கள் எந்த எம்ப்ளாயும் போய் ஒரு நாளும் போஸ்ட் பண்ணுறது கிடையாது. எங்கள் எம்ப்ளாயிஸ் டெய்லி ஒரு ஐம்பது பேர் போஸ்ட் பண்ணி போவாங்க, பரவாயில்ல. நாங்கள் எங்கள் பாலிசி எடுக்கக்கூடாது. எங்ககிட்ட இருக்கிற வர எம்ப்ளாயி ராவாக தான் உள்ளே வரணும். எங்களுடைய டேஸ்ட்டுக்கு அவங்கள ட்ரைன் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்கள வந்து நாங்கள் எங்களுடைய இண்டஸ்ட்ரிக்கு யூஸ் பண்ணுறோம். யாருக்கிட்டையும் போஸ்ட் பண்ணக்கூடாது. ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு சுவை இருக்குது, ஒவ்வொரு டேஸ்ட் இருக்குது, ஒவ்வொரு ப்ரெசன்டேஷன் இருக்குது. அவங்க அவங்களுக்குன்னு ஒரு வாடிக்கையாளர் இருக்காங்க, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கஸ்டமர் இருக்கிறாங்க. அதை அவங்கவுங்க தக்க வச்சுக்கணும். எங்க கஸ்டமரை நாங்கள் தக்க வைக்கணும்னா எங்க குவாலிட்டி should speak. எங்களுடைய சுத்தம் ஆஹ், வரணும். இப்போ உதாரணத்துக்கு அஜித் சார் இருந்தப்போ பீப்புள்ஸ் பார்க் அப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ நாங்கள் பீப்புள்ஸ் பார்க் ரெனோவேட் பண்ணோம். ஏன்னா அது ஃபிஃப்டியத் இண்டிபெண்ட் இயரில் ஓப்பன் பண்ணது. அதனால தான் அதுக்கு பேர் பீப்புள்ஸ் பார்க்னு வச்சிருக்கு. இப்போ நான் ரெனோவேட் பண்ணுறப்போ நான் எங்கள் டீம் பீப்புள் கிட்ட மூணு தான் சொன்னேன். ரெசிடென்சியில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கும் தாஜில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கும் annapoornaல இருக்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கும் என்ன வித்தியாசம், எ- எது வித்தியாசம் அப்படின்னு கேட்டேன். அவங்க ஒருத்தர் சொன்னாங்க, ஒருத்தர் இன்டீரியர் சொல்றாரு, ஒருத்தர் இத்தாலியன் மார்பிள் சொல்றாரு, இன்னொருத்தர் கட்லரி சொல்றாரு, இன்னொருத்தர் இது சொல்றாரு. நான் சொன்னேன், வேணாம், இது எல்லாமே கம்பைன் பண்ணுங்க. ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல என்ன இன்டீரியர் இருக்குமோ, என்ன மாதிரி இருக்குமோ, டாய்லெட்ஸ் எப்படி இருக்குமோ, டேப்ஸ் எப்படி இருக்குமோ, கிச்சன் எப்படி இருக்குமோ, எல்லாம் அதே மாதிரி பண்ணி annapoorna ப்ரைஸுக்கு நீங்க அந்த ஹோட்டல்ல நீங்க விற்கணும். ஸோ அவங்க நானூற்றம்பது ரூபா காஃபி விற்கிறாங்க, நீங்க நாற்பது ரூபாய்க்கு விற்க போறீங்க. பட் அதே அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணணும். ஸோ அதுதான் நாங்கள் பீப்புள்ஸ் பார்க்கில் கிரியேட் பண்ணோம். It been a grand success. In fact தாஜில் இருக்கிறவங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எங்ககிட்ட வராங்க, டின்னருக்கு வராங்க. Not only the pricing, quality and atmosphere, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆஹ் இதுல இன்னொரு விஷயம் நான் சொல்றேன். இங்க வரப்ப நிறைய யங்ஸ்டர்ஸ் பார்த்தேன்.
நீங்க அஜித் சார் கிட்ட சொல்லாமே நான் உங்களுக்கு சொல்றேன், யாரெல்லாம் உங்களுக்கு பார்ட் டைம் வேலை செய்ய முடியுமோ நீங்கெல்லாம் எங்ககிட்ட வாங்க, நான் பார்ட் டைம் ஜாப் கொடுக்குறேன். யாரெல்லாம் வந்து எங்ககிட்ட வந்து கத்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ வாங்க, நான் கத்துக்கிறேன். யாரெல்லாம் கத்துட்டு எங்ககிட்டே ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஒர்க் பண்ணுங்க. இல்ல கத்துட்டு போய் உங்க ஹோம் டவுன்ல ஒவ்வொன்று சொந்தமா நீங்க ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா, முழுசா கத்துட்டு போய் சொந்தமா ஆரம்பிங்க. அந்த விண்டோவை நான் உங்களுக்கு நான் ஓப்பன் பண்றேன் இன்னைக்கு. ஸோ நீங்க யூஸ் பண்ணிக்கணும். ஆனா லைஃப்ல நீங்க தான் இன்னைக்கு ஃபியூச்சர்ல நிறைய ஃபுட் இண்டஸ்ட்ரியில வர போறீங்க, ஏவியேஷன்ல வர போறீங்க, டிஃப்ரெண்ட் இண்டஸ்ட்ரியில வர போறீங்க. அதுக்கு கேபிட்டல் எல்லாம் வேண்டியதில்லை, ஆனஸ்டா கேபிட்டல் வேண்டியதில்லை. ஒன்னே ஒன்று தான் வேணும். நமக்கு முதல்ல நம்ம மேல தன்னம்பிக்கை இருக்கணும், அதுக்கு அடுத்தது நம்மளோட உழைப்பு இருக்கணும். இது இது ரெண்டும் இருந்தா கேபிட்டல் தன்னை போல நம்மளை தொலாவிட்டு வந்துடும். நம்ம பாட்டுக்கு அதை பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு நாளும் அதை பத்தி நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இனி ஃபியூச்சர் ஃபியூச்சர் வந்து இந்தியன் ஃபுட்டுக்கு ரொம்ப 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 பெரிய மார்க்கெட், ரொம்ப பெரிய மார்க்கெட் இருக்கு. காரணம் என்னன்னா, நாம வந்து நூத்தி நாற்பது கோடி பாப்புலேஷன் இருக்கோம். ஒரு மனுஷன் உயிர் வாழணும்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ லிக்விடாவோ சாலிடாவோ வேணும். ஆனா அந்த ரெண்டு கிலோ இன்னைக்கு ஸ்விக்கியில வர ஆரம்பிச்சிருச்சு, இதுல வந்து டெலிவரி வர ஆரம்பிச்சிருச்சு. நேற்று கூட ரிலையன்ஸ் வந்து கேரளால ரொம்ப பெரிய ஒரு ஃபேக்டரியை விலைக்கு வாங்கியிருக்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு உணவு தேவை. நம்மளுடைய உணவு ஒன் ஆஃப் the best உணவுன்னு இப்போ உலகம் பூரா போய் உட்கார ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது அதனால நமக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கு, ஸ்கோப் இருக்கு. நம்மளையே நம்மளை டீக்ரேட் பண்ணிக்கூடாது. நம்ம எப்பவுமே நினைக்கணும் நம்ம தான் பெஸ்ட்டுன்னு. ஸோ அந்த ஃபீலிங் நமக்கு முதல்ல இருக்கணும். அதனால இந்த காலேஜுக்கு அவர் என்னைய இன்னைக்கு இன்வைட் பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதோட உங்களையெல்லாம் பார்க்குறப்ப நான் உங்களுடைய ஏஜுக்கு போயிட்டேன், அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னுடைய ஓல்டு மெமரிஸ் வந்தது. அதோட அவங்க ரெண்டு பேர்த்துடைய உழைப்பு அது நிச்சயமா எனக்கு கண்ணுல லேசா தனியே வந்துச்சு. காரணம், இது பார்க்கறது ஈஸி, அதுக்கு பின்னால் இருக்கிற உழைப்பை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சீக்கிரமா அது யூனிவர்சிட்டி ஆகும். உங்களுடைய பிரின்சிபல் இங்கே இருக்கிறாங்க, டீச்சர்ஸ் இங்கே இருக்கிறாங்க. மூணு விஷயம் நீங்க மனசுல வச்சுக்கணும். உங்களை இந்த காலேஜுக்கு உங்க அப்பா அம்மா படிக்க அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு அவங்க ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டணும், அதுக்கப்புறம் உங்களை ட்ரெஸ்ஸுக்கு பணம் கொடுக்கணும், உங்களை புக்ஸுக்கு கொடுக்கணும், டூ அண்ட் ஃப்ரோ கொடுக்கணும், உங்களை ஃபுட்டுக்கு கொடுக்கணும். இத்தனையும் எங்கேயோ ஒரு குக்கிராமத்தில் உங்க அப்பா அம்மா கடுமையான வேலை செஞ்சு இந்த பணத்தை உங்களுக்கு அனுப்பிச்சிட்டே இருக்கிறாங்க.
உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, அவங்களுடைய ஸ்வெட்டில் நீங்கள் படிக்கிறீங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரே ஒரு thank you என்ன தெரியுமா? உங்களுடைய பெஸ்ட் பர்ஃபார்ம்டு டிகிரியும் நீங்கள் வெளியில் வரப்போ ஒரு நல்ல ஸ்டூடெண்ட்டாக ரெண்டும் கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்தா போதும். அதை விட அவங்களுக்கு சந்தோஷம் எதுவும் கிடையாது. அது உங்களுக்கு முழுக்க முழுக்க ஒரு கடமை இருக்கு. அதே மாதிரி நான் என் குழந்தைகளுக்கு சொன்னதே உங்களுக்கு சொல்றேன். எந்த காரணத்துக்கு கொண்டு உங்க அப்பா அம்மா கிட்ட போய் ஒரு பிராண்டட் திங்ஸ் கேட்டுறாதீங்க. அந்த பிராண்டட் திங்ஸ் எப்போ நீங்க வாங்கணும்னா, நீங்க சொந்தமா சம்பளம் வாங்குற அன்னைக்கு தான் வாங்கணும். அப்பா அம்மா இது கொடுக்கறதே பெரிய விஷயம். அவங்க கிட்ட போய் ஒரு நைக்கி ஷூ கொடுன்னு கேட்டா அது அவங்களுக்கு கனவுக்கு அப்பாற்பட்டது. அந்த மாதிரி செலவெல்லாம் நம்ம அப்பா அம்மாவுக்கு வைக்கக்கூடாது. அது வாங்கணும், நம்ம சொந்தமா சம்பாதிச்சு வாங்கணும். இதுதான் என்னுடைய மெசேஜ் உங்களுக்கு சொல்றேன். Thank you for the time. Thank you very much.